என்ன என்ன முதல்ல சொன்னாரா இல்ல சுத்தி சுத்தி தொடக்கச் சொன்னாரா எதுக்கு பிரச்சனை ரெண்டையும் சேட்டை செய்துடுவேமே என்னது தம்பி வணக்கம் பட்டு வேட்டி シル்க் ஜிப்பா கையில வெற்றிலை பெட்டி சந்தேகமே இல்ல சின்னமா எதிரபக்கற பாட்டுவாதியர்தான் பூவிலே சிரந்தப் பூ என்ன பூ கடுப்பு

ஐயாயிரம் என் பொண்ணுக்கு நல்லா பாட்டு சொல்ல பாட்டு வாத்தியம் காமிச்சுட்டேன் சச்சி சீக்கிரமா பாமகரு செ சரிகம பாங்கோ வாங்கோ நாங்க பாட்டு பூபாதம் இதுல சுத்தி யாரு நீங்க தானே என்ன இவன சஜி என் பேரு அவங்க அக்காவா இல்லை அவங்களுக்கு தூரத்து செண்டம் பக்கவாத்தியம்

உனக்கு பாட தெரியுமோ இல்ல அப்பதான் சொன்னாரு மேல மேல கத்துக்கணும் அப்படியா இசையில ஏழு சொரம் தான் இருக்கு அந்த ஏழு சுரத்துக்குள்ள சங்கீதமே அடங்கி இருக்கு இப்ப பாரு நான் சொரத்தோட பாடுறேன் என்னோட சேர்ந்து பாடுறியா சா ச ரி க க ம நல்லா ஏறுதா இப்பதான் ஏறிக்கிட்டு இருக்கு முதல்ல மனசுல ஏறணும் க க ம ம ப அப்புறம் தலையில ஏறணும் க க ம ம ப தலையில தான் ஏற போகுது தலையில ஏறின உடனே நெத்தி அடி அடிக்கணும் என்ன குப்பூ பாட்டு பத்தியார் தள்ளுதறிக்க ஓடுற அம்மா தனியா வர்த்தனை வாசிட்டாங்க போல இருக்கே

என்ன டைப் பண்ணிருக்க? ஐயோ விழுந்துருச்சே ஐயோ அட்டாக் ஓ போ. லாம் பா. நாங்க இன்டர்வியூக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்சம் சொல்லுப்பா. இந்த திருச்சிக் போன விஷயம் என்னாச்சு ஃபேக்டரி சைட்டுகான இடத்தை போய் பாத்தே. பிரமாதமான லொகேஷன். ஞாذك நீ ஒரு தடவை வந்து பார்த்துட்டு ஓகே சொல்லிட்டேன் அக்ரிமென்ட் போட்டுறலாம். ஓகே. ஏய். ஹான். என்னமா சொல்ற

ஒரு பெரிய காடு அதுல ஒரு பெரிய மரம் மரத்து மேல ஒரு குட்டி குரங்கு பாவம் கீழே வந்து ஒரு புலி அந்த குரங்க சாப்பிடறதுக்காக அப்படியே சுத்திட்டே இருக்கு சரி நைட் ஆச்சு அந்த குரங்கு தூங்க வந்து தூங்கிடுச்சு விடிஞ்சு பார்த்தா அந்த புலி இன்னும் போவே இல்ல அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கு ஐயோ அந்த பாவம் குட்டி குரங்கு என்ன செய்யும் எப்படி இறங்கும் தெரியலையே இவ்வளவு பெரிய குரங்கு உனக்கே தெரியல அந்த குட்டி குரங்கு என்ன செய்யும்

Previously, I was working as an administrative officer in Parker and Company. இந்த எப்படி ஓ, கேள்வி நான் உங்களால எல்லாத்தையும் கை வச்ச கேக்குறேன் உதாரணத்துக்கு இது பனியன் இது கை வச்ச பனியன் இது அப்துல்லா இது அப்துல்லா இது போடவை இது வாயில் படவே இது பானு இது சாய்ரா பானு ஏ ராம் நீ ரொம்ப புத்திசாலியா சாலியா இருக்கே ஏ குப்பு இவர் அப்பா நான் பண்ணியாச்சு நான் அப்பாடு போய் செல்லிட்டு வந்துறேன் ஆ ஏ ஏ என்ன சொல்றேன்னு புரியல இருந்தாலும் थैंक यू பா இன்டர்வியூ எல்லாம் நானே பண்ணிட்டேன் உங்களுக்கு पर्सनल செக்ரட்டரியா நல்ல ஆளை செலக்ட் பண்ணிருக்கேன் பா பயங்கர அறிவாளி பா ரொம்ப மூளை கேக்குற கேள்விகளுக்கெல்லாம் டான் டான் டான்னு பதில் சொல்றாரு பா இத பாருங்களே ஆமா அவருக்கு பச்ச குதிரை தாண்ட தெரியுமான்னு விசாரிச்சிய அதான்ப்பா மறந்துட்டேன் ஒரு நிமிஷம் என்னப்பா அஜய் அங்க ராம்னு ஒரு கேண்டிடேட் இருப்பாரு அவர் ரூம் கண்பப்பா நீதா ராமா ஆமா எம்டிக்கு पर्सनल செக்ரட்டரி என்னன்னு தெரியுமா தெரியும் எம்டியோட பொண்ணுதான் எனக்கு இந்த வேலைய தர சொன்னாங்க அவங்க தர சொன்னா எல்கேஜி யுகேஜி வாதியார போறதுக்கு தான் லாயிக் போ எம்டி கூப்பிடுறாரு பெருசா அத தரவர் வாங்கிக்க

நானும் ஒத்துக்குறேன். Thank you sir. It's all right. By the way, meet my great friend Mr. Hello sir. Congratulations. Thank you. நல்லா இருக்கு, இன்னிக்கு டியுடில் ஜாயின் Okay sir. आ, good boy. எனக்கு <laughs> के uh, Thank you. Man. Thanks என்னிங்கள் எதுக்கு thanks நான் சொன்னு thanks thanks சொன்னதுக்கு thanks நீங்க